Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் அண்ட் டேஸ்டியாகவும் மக்ரூனி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்ரூனி பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையான அளவு மக்ரூனியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு முக்கால் பாக அளவு வெந்த உடனே தண்ணியெல்லாம் வடிகட்டிட்ட பிறகு இந்த மக்ரூனியில் நார்மல் வாட்டர் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. பிறகு இந்த மக்ரூனியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு மக்ரூனியை மட்டும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வேக வச்ச மக்ரோனியை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்ட பிறகு கோல்டு வாட்டரில் சேர்த்து அதுக்கப்புறம் செய்யும்போது மக்ரோனி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் அண்ட் பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காதுங்க. இப்போது மக்ரோனியை வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக மக்ரோனி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரத்தில் தாராளமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை மணம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து இந்த தக்காளியுமே கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க மக்ரோனியை இதில் சேர்த்து இந்த மக்ரோனியை அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததான் இதில் 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. அண்ட் முட்டையை சேர்த்துட்ட பிறகு இப்போது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு chicken masala and 1/2 table spoon அளவு மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டோ அல்லது ஓப்பனில் வச்சியோ இந்த முட்டையோட பச்சை மணம் மாறி முட்டை நல்லா வெந்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தால் நம்மளோட சூப்பரான மக்ரோனி ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் மக்ரோனி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்த முறை நீங்கள் மக்ரோனி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கோங்க. அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை like, share, comment and subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.